இன்றைய தலைமுறை பெண்கள் இவ்வளவு தைரியமா ஒரு அநீதியை எதிர்த்து வந்து நிக்கிறாங்க அப்படின்னா இவங்க அவங்கள மட்டும் காத்துக்கலைங்க, அவங்களுக்கு பின்னாடி வர தலைமுறையும் காக்கிற ஒரு கேடயமா இருக்கிறாங்க. என் அனுமதியின்றி என் உடலை தொட்டேன்னா உன்னை விடமாட்டேன்டா, நீ எவனா இருந்தாலும் அப்படிங்கிற மெசேஜ் அவங்க இந்த சொசைட்டிக்கு சொல்றாங்க. இப்படி ஒருத்தி மேல கைய வச்சோம்னா வாழ்நாள் பூரா உட்காந்து களி திங்கணும்டா அப்படிங்கிற பயத்தை அந்த தவறு செய்யற ஆண்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க. வணக்கம் உறவுகளே. ஒரு தீர்ப்பு வருது, ஒருவன் ஆயுள் தண்டனை பெறுகிறான், மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட பாலியல் வழக்குல குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வரும்போது அவன் ஒருத்தன் தான் குற்றவாளியா அப்படிங்கிற கேள்வி பலதரப்பட்ட மக்கள் கிட்ட எழுது. இருந்தாலும் கூட இவனுக்காவது உடனடியா இந்த தண்டனை கிடைச்சதே அப்படின்னு ஒவ்வொருத்தரோட மனசுலயும் அப்படி ஒரு நிம்மதி இருக்கு. ஞானசேகரனுக்கு கிடைச்ச ஆயுள் தண்டனை ஆகட்டும், இல்ல சமீபத்துல பொள்ளாச்சி பாலியல் வழக்குல அந்த குற்றவாளிகளுக்கு கிடைச்ச ஆயுள் தண்டனை ஆகட்டும், சட்டம், நீதித்துறை, காவல்துறை இதெல்லாம் மேல நமக்கு கொடுக்குற நம்பிக்கையை விட அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க இல்லையா, தனக்கு நடந்த அநீதியை எதிர்த்து தனக்கு நீதி வேணும் அப்படின்னு அவ்வளவு ஒரு டிமாண்டிங்கா, அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கையா நின்னு இன்னைக்கு இந்த நீதி கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்தாங்க இல்லையா, அந்த பெண்கள் தாங்க நிச்சயமாக பாராட்டுக்குரியவர்கள். இந்த ட்ரெஸ் போடாத, இந்த இடத்துக்கு போகாத, இத்தனை மணிக்கு மேல போகாத, இவங்கிட்ட பேசாத அப்படின்னு பெண்களுக்கு கட்டுப்பாடை விதிக்கிறத விட, இப்படி உனக்கு எதனாச்சும் ஒரு சூழ்நிலை வந்தா துணிஞ்சு நில்லு, வந்து தைரியமா சொல்லு, உன் பேர்ல எந்த தப்பும் கிடையாது, உனக்கு நடந்தது ஒரு விபத்து தான், அந்த விபத்தை உனக்கு ஏற்படுத்தினவனுக்கு தண்டனை வாங்கி தருவோம் அப்படிங்கிற தைரியத்தை தான் ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட பெண் குழந்தைகளுக்கு சொல்லணும். தனக்கான நீதியை வாங்கின இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தரும் சிங்க பெண்கள் தாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.